ஏல அக்கண்டக்கோ மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, ஏ சாதனா, trichy sadhana, உனக்கு தான் இந்த பதிவு. உனக்கெல்லாம் மண்டையில் எது மூளை இருக்கா இல்லை வேறு களிமண்ணை கொடுத்துருக்கானா ஆண்டவன்? சோறை தான் திங்க இல்லை மண்ணில் திங்கம்மா சாதனா. அங்கே வந்து உன் மாமன் சின்னத்தர மாமன் வந்து உன் வீட்டுக்காரர் வந்து ஒவ்வொரு சேனலுக்காரருக்காக ஃபோன் போட்டு கேட்காரு, சாதனா மெட்ராஸ் வந்திருக்காளாமே, எப்போ வருவா, ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டேக்காள, என்ன ஏதுன்னு சொல்லி அவர் இங்கே பதறிக்கிட்டு இருக்காரு. இன்னொன்று, தலை பொங்கல், தலை பொங்க பொடிக்கு பிள்ளைக்கு வந்து நிறைய பேர் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, பொங்க பொடிக்கு சீதனம் கொடுக்கணுமா இல்லையா? உன் தம்பி என்ன நினைப்பாரு, பொண்ணை கட்டின தம்பி, அது நீ சீதனம் கொடுக்காம வந்து மெட்ராஸில் உட்காந்துருக்கிய, மெட்ராஸில் வந்து என்னத்தை கழிக்க போகிற? இதில் வேறு 18 லட்ச ரூபா அடைச்சா தான் நான் ஊருக்கு போவேன், கடன் அடைச்சிட்டு தான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். நீ கடன் அடைக்கவா? என் தலை எழுத்து என்னத்தை போட்டு சொல்ல, கடன்லாம் ஆம்பளையாலேயே கஷ்டப்பட்டு அடைச்சிக்கிட்டு முடியாமல் இருந்துக்கிட்டு இருக்கோம். நீ பொம்பளை பிள்ளை, நீ எப்படி வந்து நீ கடன் அடைப்ப? அதெல்லாம் இருக்கட்டும். சின்னத்தர மாமனை எதுக்கு நீ தவிக்க விட்டுக்கிட்டு இருக்க சாதனா? உனக்கெல்லாம் கூறு இருக்கா இல்லையா? எனக்கு தெரிஞ்சாகணும், முதல்ல அதை பதில் சொல்லு, சரியா? முதல்ல தலை பொங்கல் பிள்ளைக்கு சீதனம் கொடு. நான்லாம் என் தங்கச்சிக்கு வந்து இப்போ சீதனம் கொடுத்துக்கு நீ கொடுக்க போகிறேன், சரியா? நானே தலை பொங்கலுக்கு கஷ்டப்பட்டு நானே 40 லட்ச ரூபா கடன் இருக்குது, கடனை அடைச்சிக்கிட்டு பிள்ளைக்கு தலை பொங்கலுக்கு பொங்கல் பிடி சீதனம் கொடுக்க போகிறேன், சரியா? நீ வந்து நல்லா சாப்பிட்டு கொழுத்து போய் அலையாத சாதனா. மாமன் சின்னத்தர மாமா பாவம் அங்கே தேடிக்கிட்டு இருக்காரு, போ, கொஞ்சமாக கூரோடு செயல்படு. நான் அடுத்து பேரம்பேத்தி எடுக்க போகிறேன், இப்போ போயிட்டு நான் மெட்ராஸில் இருக்கேன், நான் கடன் அடைச்சி தான் ஊருக்கு போவேன்னா கொஞ்சமாக யோசிச்சு சுய புத்தியில் தான் யோசிச்சு பேசுறியா, இல்லை வேறு யாரும் உனக்கு சொல்லிக் கொடுக்க அந்த மாதிரி கூறு கட்ட சாதனா? வளர்ந்தா மட்டும் போதாது, திங்கு திங்குன்னு ஆடுனா மட்டும் போதாது, அரை டோசரை போட்டுக்கிட்டு கொஞ்சமாக புத்தியை யோசிச்சு பாரு. சின்னத்தர மாமன் போவோம், சீக்கிரம் வீட்டுக்கு போ, பிள்ளைக்கு போய் சீதனத்தை கொடு.